சென்னையிலே பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இப்ப போன மாசம் கார் ரேஸ் இருந்துச்சு, அதுல எந்த ஒரு பாதிப்பு இல்லாம தானே சக்சஸா நடத்துறாங்க.
அதான் நானும் சொல்றேன். அப்ப அந்த அளவுக்கு செஞ்ச கார் ரேஸுக்கு இவ்வளவு பாப்புலேஷன் வந்திருப்பாங்க. எலிஜிபிளா ஏன் அது வந்து டிக்கெட் நீங்க வந்து காசு கொடுத்து வாங்குறதுனால இவ்வளவு எலிஜிபிளா பண்ணீங்களா? இது காசு கொடுத்து யாரும் ஃப்ரீயா வந்ததுனால நீங்க எதுவுமே பண்ணாம விட்டீங்க. மக்கள் வரதான் செய்வாங்க. அவங்க வந்து ஒரு விஷயத்த புதுசா விஷயம் பாக்குறப்ப வந்து அள்ளி குமிய தான் செய்வாங்க. அப்ப மக்கள் மேலேயும் தவறு இருக்கு, மக்கள் மேல தவறு இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலும் குமித நேரத்துல நம்ம அதை ஃபேஸ் பண்றதுக்கு கெப்பாசிட்டி இருக்கணும்ல, சரிங்களா?
இல்ல சார், மக்கள் வந்து வர்ற கூட்டம் வந்து பிரச்சனை இல்லை, எவ்வளவு பேர் வந்தாலும். ஆனா மக்கள் வந்து ஒத்துழைக்கணும் சார். எல்லாத்துலயும் ட்ரெயின்ல ஏறுறதா இருக்கட்டும், அந்த கூட்டத்துல நடந்துக்கிற முறையில இருக்கட்டும், எல்லாத்துலயும் மக்கள் கொஞ்சம் பொறுமையா கைய இருந்திருந்தாங்கடாவே எந்த ஒரு அசம்பாவிதம்.
பொறுமையா
இப்போ ஒரு 15 லட்சம் பேர் மக்கள் வராங்க. அந்த 15 லட்சம் பேருக்கு அரசாங்கம் எப்படி சார் அடிப்படை வசதியை ஒரு நாள் ஷோக்கு எப்படி நீங்க ஏற்பாடு பண்ணி தர முடியும்? நிழல் கூட அமைக்க சொல்றீங்க. நிழல் கூட இன்னைக்கு வந்து இது வந்து நிகழ்ச்சியே சாகச நிகழ்ச்சி. நிழல் கூட அமைச்சா எப்படி இப்படி அண்ணாந்து எப்படி அந்த சாகச நிகழ்ச்சியை பார்க்க முடியும்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த குற்றச்சாட்டுக்கு வந்து திமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா வெள்ள நிவாரணம்னு சொல்லிட்டு கூட்டத்தை கூட்டி ஒரு 42 பேரை மக்கள் வந்து அதுல இறந்தாங்க. கும்பமேளால அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது குளிக்க வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு 130 பேருக்கு மேல கூட்ட நெரிசல்ல இறந்தாங்க. தூத்துக்குடியில எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது சுட்டு கொண்டாங்க. நீங்க வந்து இதை பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கான்னு கேக்குறாங்க.
330 மக்களுக்கு மேல வந்து மயங்கி விழுந்திருக்காங்க. 90 பேருக்கு மேல அந்த ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டு 5 பேர் வந்து இறந்துட்டாங்க. ஏன் மற்ற ராம்நாட்டுல இருக்கு, ஏன்னா எத்தனையோ அழிஞ்ச கடலோர பகுதிகள் எத்தனை இருக்கு, கன்னியாகுமரி இருக்கு, ஏதாவது பகுதி எடுத்து அவங்க தனிப்பட்ட முறை பண்ணலாம்ல. ஏன் அது ஏன் மெரினால தான் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு? நீங்க மக்கள் சிந்திக்கணும் முத. இவ்வளவு சிரமப்பட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க இதை போய் பாத்துட்டீங்கன்னா சாதிக்க போறாங்க.
மக்கள் அலைய நீங்க சொல்றீங்க, சரி, என்ன எப்படி நீங்க கட்டுப்படுத்திக்கணும்னு சொல்றீங்க தமிழ்நாடு அரசு குற்றம்?
இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் முதல் தவறு இந்த இடத்தை செலக்ட் பண்ணது தவறு.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் எழுச்சி கழகத்தின் நிறுவன தலைவர் திரு SRJ Sultanji அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
இப்ப சமீபத்துல சென்னையில் நடந்த விமான சாகச நிகழ்ச்சி, இதுல பாத்தீங்கன்னா எதிர்பாராத மக்கள் கூட்டம், அந்த கூட்ட நெரிசலில் சிலர் பலியாயிருக்காங்க. இது வந்து எதிர்கட்சிகள் அரசியல் செய்யும் நோக்கில் அப்படியே பாத்தீங்கன்னா ஆளும் திமுக அரசை நோக்கி கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாங்க, குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அதாவது எதிர்பாராத மக்கள் கூட்டத்தில் அது வந்து இதுல யதார்த்தமா மக்கள் எதிர்பாராத மக்கள் கூட்டத்துல மக்கள் பலியாகிறாங்க. இதுக்கு எப்படி சார் திமுக அரசு பொறுப்பேற்க முடியும்?
சார். எதிர்பாராத மக்கள் கூட்டம் எப்படி வந்துச்சு?
இந்த மக்கள் கூட்டம் வர்றதுக்கு யார் அறிக்கை விட்டது?
இல்ல சார், எதிர்பாராத மக்கள் கூட்டம்னா என்னன்னா, இந்த சாகச நிகழ்ச்சிக்கு அரசு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு
மக்கள் வந்து அதிக வந்து அரசாங்கம் வந்து ஒரு விஷயத்த வந்து சாகசம் ஒரு நாள்ன்றப்ப வந்து மக்கள் எல்லாருமே ஆர்வமா வரதான் செய்வாங்க.
ம். ம். ம்.
சரிங்களா? அதை யாரும் தடுக்க முடியாது. அப்ப அது உள்ள கவனக்குறைவா இருக்காம அதுக்குள்ள கட்டமைப்பு பண்ணி அந்த இடத்துல வந்து நீ எல்லா பாதுகாப்பான சூழ்நிலையில எல்லாம் வைக்கணும்.
ம்.
ஓரளவுக்கு எல்லாம் பண்ணியிருக்காங்க, பண்ணாம இல்லை, அவங்களும் பண்ணியிருக்காங்க. ஆனா பட் என்ன அப்படின்னா கூட்ட நெரிசல் அதிகமாயிடுச்சு. அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து தண்ணி எதுவும் தண்ணி வசதி இல்லை, அவங்க வந்து எதுவும் பாத்ரூம் வசதிகள் இல்லை, ஏன்னா இந்த மாதிரி எதுவுமே இல்லாம கிட்டத்தட்ட அவங்க குறைஞ்சது அன்னைக்கு ஃபுல்லா நிக்கணும்னாக்கா அவங்க அந்த கூட்ட நெரிசல்ல இருந்தா இவ்வளவு பிரச்சனை ஆயிருக்கு அந்த இடத்துல.
ம். சார், முன்னேற்பாடா நடக்கிறப்ப திருவிழா கூட்டங்கள்ல கூட கூட்ட நெரிசல் ஏற்படுது. சித்திரை திருவிழா கூட, மதுரை சித்திரை திருவிழா கூட பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு உயிரிழப்பு ஏற்படத்தான் செய்யுது. முன்னேற்பாடா நடக்கிற கூட அந்த மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது அரசாங்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு இவ்வளவுதான் மக்கள் வரும்னு எதிர்பார்த்திருப்பாங்க. ஆனா எதிர்பார்க்காத அளவு கூட்டம் வரும்போது
மதுரை சித்திரை திருவிழா பத்தி எல்லாம் பேசுறதுக்கெல்லாம் யாருக்குமே இது கிடையாது.
ம்.
சரிங்களா? அது வந்து இரவுல பண்றது தெரியாம சில தவறுகள் நடக்கும்.
ம்.
சரிங்களா? இது பகல்ல நடந்திருக்கு.
ம். ம்.
சரிங்களா? பகல்ல வந்து நீங்க வெட்ட வெளியில வந்து வெயில்ல வந்து மக்கள் கிறங்கி மயங்கி விழுந்திருக்காங்க. அது தெரிஞ்சுக்கணும் நீங்க முதல்ல.
ம்.
சரிங்களா?
சார், அதுக்கு வந்து நான் என்ன சொல்றேன், மக்கள் கிறங்கி
230 மக்களுக்கு மேல வந்து மயங்கி விழுந்திருக்காங்க.
ம்.
சரிங்களா?
ம்.
90 பேருக்கு மேல அந்த ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. 5 பேர் வந்து இறந்துட்டாங்க.
சரிங்க சார். இப்ப ஒரு 15 லட்சம் பேர் மக்கள் வராங்கன்னு வைங்க. அந்த 15 லட்சம் பேருக்கு அரசாங்கம் எப்படி சார் அடிப்படை வசதியை ஒரு நாள் ஷோக்கு எப்படி நீங்க ஏற்பாடு பண்ணி தர முடியுங்க? 15 பேருக்கு ஒரு மொபைல் டாய்லெட் போடணும்னா எவ்வளவு வேணும்? ஒரு குடிநீர் வசதி செய்ய தரணும்னா எப்படி ஏற்பாடு பண்றது? இப்ப அவங்க, அதாவது மக்கள் வர்றவங்க, அவங்க ஒரு சாகசம் தண்ணீர் பாட்டில் எடுத்துட்டு வரலாம். அவங்க தானே சார் எல்லாமே ஏற்பாடு படுத்தி கொண்டு வந்துருக்க முடியும்.
இல்ல, பொதுவாகவே வந்து சென்னை பகுதி வந்து ரொம்ப வந்து ரசான பகுதி, ரொம்ப ஒரு டிராஃபிக்கான பகுதி.
ம். ம்.
நீங்க நார்மலாவே நீங்க அங்க போகும்போது ஒரு சின்ன ஒரு மழை பெஞ்சாலே அவ்வளோ டிராஃபிக் ஆகி போயிடும். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி 4 மணி நேரம் நிற்கக்கூடிய சூழல் உருவாயிடும். அப்படிப்பட்ட ஒரு டிராஃபிக்கான ஏரியாவை நீங்க போய் போட்டீங்கன்னா எவ்வளோ பேர் போக்குவரத்து அங்கே பாதிக்கப்படும், எவ்வளோ விஷயங்கள் இதாகும், எவ்வளோ அங்கே ஆபத்துகள் இருக்கு, எவ்வளோ இங்கே மட்டும் கிடையாது, வெளியும் எத்தனையோ பாதிப்பு உண்டாயிருக்கும், எத்தனை ஆம்புலன்ஸ் போக முடியாம தவிச்சிருப்பாங்க.
ம்.
ஏன்னா அவசர உதவி எதுவும் பண்ண முடியாம போயிருக்கும். இந்த மாதிரி எதுவுமே ஏன் சிந்திக்காம உங்க மெரினால போட்டாங்கன்றதா, ஏன் மற்ற ராம்நாட்டுல இருக்கு, ஏன்னா எத்தனையோ அழிஞ்ச கடலோர பகுதிகள் எத்தனை இருக்கு, கன்னியாகுமரி இருக்கு, ஏதாவது பகுதியை எடுத்து அவங்க தனிப்பட்ட முறையில பண்ணலாம்ல. ஏன் அது ஏன் மெரினால தான் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு?
சார், இது மெரினால யார் சார்? மத்திய அரசாங்கம் தானே பண்ணுது.
மத்திய அரசாங்கம் பண்ணாலும் மாநில நம்ம தமிழ்நாடு தானே பண்றாங்க.
ம்.
நம்ம தமிழ்நாடோட அரசாங்கம், தமிழ்நாடோட கவர்மெண்ட் சொல்லணும்ல அதை பத்தி. இந்த இடத்துல பண்ணா என் மக்களுக்கு இவ்வளவு பிரச்சனை ஆகும், இவ்வளவு உண்டாகுன்றதை மக்கள் தெளிவுபடுத்தணும்ல. இன்னைக்கு 5 பேர் இறக்கக்கூடிய வாய்ப்பு வராதுல்ல, 200 பேர் வந்து இவ்வளவு தூரம் பாதிப்பு அடைஞ்சிருக்காதுல்ல.
இல்ல, இப்ப சென்னையிலே பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இப்ப போன மாசம் கார் ரேஸ் இருந்துச்சு. அதுல எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம தானே சக்சஸா நடத்துனாங்க.
அதான் நான் சொல்றேன். அப்ப அந்த அளவுக்கு செஞ்ச கார் ரேஸுக்கு இவ்வளவு பாப்புலேஷன் வந்திருப்பாங்க, அவர் எலிஜிபிளா?
ம்.
ஏன் அது வந்து டிக்கெட் நீங்க வந்து காசு கொடுத்து வாங்குறதுனால அவ்வளவு எலிஜிபிளா பண்ணீங்களா? இது காசு கொடுத்து யாரும் ஃப்ரீயா வந்தனால நீங்க எதுவுமே பண்ணாம விட்டீங்களா?
இல்ல சார், இதுல ஒருவேளை வந்து இப்ப இந்த சாகச நிகழ்ச்சி இருக்குல்ல சார், அது மெரினால டிக்கெட் இல்ல சார், டிக்கெட் போட்டிருக்கணும் சார்.
அப்ப டிக்கெட்டு காசு அந்த இதுக்கு டிக்கெட் கொடுத்து காசு பண்றீங்க.
டிக்கெட் போட்டிருந்தா மக்களை கட்டுப்படுத்தி இருக்க முடியுன்றீங்க.
ஆமா, டிக்கெட் போட்டா மக்களை கட்டுப்படுத்திருக்கலாம்ல. நீங்க ஏன் டிக்கெட் போடல?
கண்டு
டிக்கெட் போட்டு இந்த இதுக்கு போட இது வந்தாங்க பார்க்கலாம், இது ஆன்லைன் புக்கிங் போட்டவங்க தான் உள்ள அனுமதி அப்படின்னு சொல்லுவது நீங்க போட்டிருக்க வேண்டியதானே? ஏன் அது ஏன் நீங்க அந்த கார் ரேஸுக்கு மட்டும் போட்டது ஏன் இதுக்கு நீங்க போடல? அப்ப போடாதனால தானே இதுக்கு எல்லாம் அலையதண்டு மக்கள் பூரா வந்து நின்ட்டாங்க.
அப்ப இல்ல சார்.
என்ன பொதுவா எல்லாம் நின்றது.
ம்.
இப்ப இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து 1,20,00,000 பேர் வந்து அங்க இன்னைக்கு சென்னையில வந்து வாழ்றாங்க.
ம்.
சரிங்களா? இன்னைக்கு வந்து அங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்ப இன்னைக்கு 15 லட்சம் பேர் இன்னைக்கு மக்கள் வந்து அங்க கூடியிருக்காங்க.
ம்.
அப்ப அந்த 15 மக்கள் பேருமே வந்து சராசரி பாமர மக்கள்.
ம்.
சரிங்களா? கஷ்டப்படுற மக்கள் தான். எல்லாரும் வந்து நல்லா வாழ்ந்து இருந்த மக்கள்லாம் கிடையாது. அவங்க வந்து ஒரு காட்சி கிடைக்குது, ஒரு பிள்ளைகளுக்கு வேடிக்கை காட்டுவோம், நம்மளும் பார்ப்போம், பார்க்காத விஷயத்த வந்து இன்னைக்கு பார்ப்போம், இதெல்லாம் தேடி போய் பார்க்க முடியாது அப்படின்ற மக்கள் அலை வந்து வரதான் செய்யும்.
ம். சார் அதான் சார், மக்கள் அலைய நீங்க சொல்றீங்க. சரி, என்ன எப்படி நீங்க கட்டுப்படுத்திக்கணும்னு சொல்றீங்க தமிழ்நாடு அரசு குற்றம்?
இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் முதல் தவறு இந்த இடத்த செலக்ட் பண்ணது தவறு.
ம்.
சரிங்களா? அதாவது அரசாங்கத்து மேல குறை சொல்ல வரல, எப்பயும் சொல்லிடுறேன். இது இந்த இடத்த தவறு செஞ்சது. நீங்க வந்து முன்னாடியே ஆய்வு நடத்திருக்கணும். சரிங்களா? இந்த இடத்துக்கு வந்து இவ்வளவு எலிஜிபிளா, எவ்வளவு மக்கள் உள்ள வருவாங்க, எல்லாமே வந்து IS ரிப்போர்ட்ல இருந்து எல்லாமே அதுக்கு தான் முன்னாடி IS கம்பெனி இருக்காங்க, எல்லாமே டிபார்ட்மெண்ட் அதுக்கு தான் இருக்கு.
ம்.
டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து எல்லா துறைகளையும் வந்து சாராம அது வராது.
இல்ல சார், இப்ப IS
நீங்க டிராபிக்கா இருக்கட்டும், இன்னைக்கு காவல்துறை, எந்த காவல்துறை எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் ஒரு ஈவெண்ட் பண்ணி தான் உள்ளக்கே இது எல்லா மக்கள் கருத்து வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து பர்மிஷன் கொடுப்பாங்க. சாதாரண ஒரு கூட்டம் போட்டாலும் நீங்க பர்மிஷன் தரதுக்கு யோசிக்கிறீங்க.
அதான் சார், இல்ல சார், ஒரு கூட்டம் இல்ல ஒரு கூட்டம் போடுறாங்கன்னா அந்த கூட்டத்துக்கு பெர்மிஷன் கொடுக்கல, இந்த கூட்டத்துக்கு எத்தனை பேர் வருவாங்கன்னு கேட்டுதான் காவல்துறை கொடுக்குது.
சார் ஒரு ம் ம்
அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்பு பந்தோபஸ்து கொடுக்குறாங்க. ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு ஜெயந்தி விழாவோ என்ன நடந்தாலும் தெரியும் இவ்வளவு பேர் வருவாங்கன்ற. அதுக்கேற்ற மாதிரி இப்ப வந்து இது வந்து எதிர்பாராம வந்த கூட்டம் தானே சார். மக்கள் வந்து இவ்வளவு பேர் லட்சம் பேர் வருவாங்கன்னு அரசாங்கத்துக்கே தெரியாதுல்ல.
சார் இது வந்து எதிர்பாராத வர கூட்டம் வரும்ன்றது அவங்க கண்டிப்பா தெரியாம இல்ல, கண்டிப்பா தெரியும்.
ம். ம். ம்.
அப்ப நீங்க என்ன செய்யணும்னாக்கா ஒரு நிழல் கொடையாவது அங்க அமைச்சிருக்கணும்.
ம்.
அந்த இடத்துல பூரா வெட்ட வெளியில் ஓப்பன் வெளியில.
ம். சார் 15 இல்ல சார், 15 லட்சம் பேத்துக்கு எப்படி நிழல் கூட அமைக்க முடியும்?
சரிங்களா? ஒரு நிழல் இல்ல சார், 15 லட்சம் பேத்துல ஒரு நீங்க ஒரு 5 லட்சம் பேத்துக்கு உங்களால பண்ண முடியாதா?
ம்.
அந்த 5 லட்சம் பேர் இப்ப 15 லட்சம் பேத்துல 200 பேர் தானே பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இன்னொன்னு சார், இல்ல சார் இந்த
இல்ல சார், 15 லட்சம் பேத்துல 200 பேர் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாரும் பாதிக்கப்படல. எல்லாம் அவங்க வீட்டுல கேன் கொண்டு வந்திருப்பாங்க, அவங்க குடிக்க வந்திருப்பாங்க, பிள்ளைகளை அவங்க சேஃப்டி பண்ணியிருப்பாங்க. நெரிசல்ல வந்து ஒருத்தவங்க வந்து அவங்க ஆக்சிஜன் கூட்ட நெரிசல்ல ஆக்சிஜன் பத்தாம ஒரு சுகர் பிரஷர் உள்ளவங்க, அது பசி மயக்கத்துல உணவு வசதி இல்லாம அதுலதான் இதா இருப்பாங்க.
ம். இல்ல இது ஏன் இது இன்னொன்னு சார், இது வந்து பாத்தீங்கன்னா நிழல் கூட அமைக்க சொல்றீங்க. நிழல் கூட இன்னைக்கு வந்து இது வந்து நிகழ்ச்சியை சாகச நிகழ்ச்சி. நிழல் கூட அமைச்சா எப்படி இப்படி அண்ணாந்து எப்படி அந்த சாகச நிகழ்ச்சியை பார்க்க முடியும்? சோ நிழல் கூட சாத்தியம் இல்லை ஒண்ணு.
சார் இப்ப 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 வந்து முதல்வர் உட்கார்ந்துருக்காரு, அவர் சாகசம் பார்க்கலையா?
ரெண்டாவது மக்கள். ஆமா சார். சார் ஒரு அதாவது ஒரு இல்ல சார் அது
இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா, ஒரு சார்ந்து கடலோரம் தானே பண்றீங்க.
ஆமா.
லாஸ்ட் டெட் எண்ட்ல இருந்து ஒரு டெட் எண்டுக்கு போடுங்க, போட்டு அந்த நிகழ்வுடைய போடுங்க, ஒரு ஸ்டேஜுக்கு போடுங்க.
இல்ல மக்கள் வந்து இவ்வளவு வெயில் அடிக்குது, அவங்க கூட மக்கள் சார் நீங்க ஒட்டு மொத்தமா அரசாங்கம் பக்கம் குறை சொல்றதோட மக்களும் ஒத்துழைப்பு கொடுத்துருக்கணும்ல சார்.
யாரும் வந்து இப்படி மண்ணாந்து பார்க்க மாட்டாங்க சார். மக்கள் வந்து உண்மையிலே சொல்ல, மந்த ஆடு தான் மக்கள். இன்னும் வந்து நம்ம இவர் சொன்ன மாதிரி நீங்க 500 ரூபா லேபர்ஸ்ன்னாரு, அந்த வார்த்தை மாதிரி தான் இவங்களுக்கு வந்து என்ன கிடைக்குதோ எதை பத்தி யோசிக்கிறது கிடையாது.
சார் தண்ணி மக்கள் கொண்டு
ஒரு விஷயம் நடக்குது, ஒரு விஷயம் பாக்குது அப்படின்னா, இன்னைக்கு ட்ரெயின்ல பாருங்க, 2 லட்சம் பேர் பயணிச்சிருக்காங்க. ஏதாவது தவறி விழுந்து ஏதாவது சார் என்ன இருக்கும், ஃபுட்பால்ல தொங்கி போயிருக்காங்க, பஸ்ல தொங்கி போயிருக்காங்க.
இல்ல ஃபுட்பால்ல தொங்கிட்டு போறாங்க சார். காத்து இல்ல சார், நான் என்ன சொல்றேன்.
இல்ல இது மக்களுமே, இது கவர்மெண்ட்டை மட்டுமே நம்ம குறை சொல்லவும் முடியாது சொல்லப்போனா அந்த விஷயத்துல. இது மக்கள் உண்மையிலே சொல்றேன், இந்த மக்கள் வந்து எந்த விஷயத்துல திருந்த மாட்டேன்றாங்க. இதே நீங்க மக்கள் சிந்திக்கணும் முத. இவ்வளோ சிரமப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க இதை போய் பார்த்துட்டீங்கன்னா சாதிக்க போற, சரியா? அப்படியே அந்த விஷயத்த போய் நீ எதான போற, உனக்கு எவ்வளோ பப்ளிஷ் வந்து டிவியில டெலிகாஸ்ட் பண்றாங்க, எவ்வளோ இது பண்றாங்க. நீ டிவியில பார்த்துட்டு வீட்டுல பார்க்க வேண்டியதான், உட்காந்து லைவ்ல பார்க்க வேண்டியதுல டிவியில நல்லா உங்களுக்கு ஃபோக்கஸா காட்டுறாங்களா பார்க்க வேண்டியதானே. எதுக்கு இவ்வளவு எரிசல்ல வந்து இவ்வளவு முட்டி தட்டி போய் இவ்வளவு பேரை கடந்து போய் நீ பாக்குறதுக்கு?
சார் நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு, நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு, ஓகே, கூட்டம் நெரிசல் ஆயிடுச்சு. மக்கள் வந்து பொறுமையா வீட்டுக்கு போயிருந்தாவே வந்து இந்த இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்காதுல்ல.
அதைத்தான் சார் மக்களோட குறைகள், மக்கள் தான் இது காரணமே. முழுக்க முழுக்க வந்து மக்கள் வந்து யோசிக்கிறதே கிடையாது. ஒருத்தன் வந்து நீங்க வந்து ஒண்ணும் இல்லை, ஒருத்தர் வந்து ஓவர்டேக் பண்ணி போதான் பாக்குறானே தவிர எவனும் வந்து நின்று போவோன்னு போக மாட்டேன் அந்த இடத்துல. உடனே முடிஞ்சா உடனே ஓடிடணும், உடனே வந்துச்சா எல்லாம் கூடிடணும்னு தான் வருவாங்க. அப்ப இதுல மக்களுமே இதை ரொம்ப வந்து ஒரு ஒரு கூட்ட நெரிசல்ல வந்து காரணமே மக்கள் தான்,
இல்ல இப்ப அதிமுக தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறார். இது வந்து அரசின் செயல்பாடு குறைபாடு, இதெல்லாம் கவனக்குறைவுன்னு சொல்றாரு.
கவனக்குறைவு தான்.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது எதிர்பாராத கூட்டத்தில் நடந்த ஒரு அசம்பாவிதம்.
இல்ல அவர் வந்து இவர் வந்து சொல்றாரு, மா சுப்பிரமணியம் வந்து இதை வந்து அரசியலாக்காதீங்க அப்படின்றாரு.
ஆமா சார், இதை எப்படி சார் அரசியலாக்க முடியும்?
ஆமா, அதான் அதான் இது எடப்பாடி என்ன சொல்றாரு, நான் அந்த அரசியல் ஆக்காம ஏதோ அரசியல் நீங்க நீ சொல்லி மத்தெல்லாம் நீங்க அரசியல் பண்ணீங்க, இது ஏன் நீங்க அரசியல் பண்ணக்கூடாது ஏன் சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாரு.
சார் அப்ப அதாவது எடப்பாடி இப்ப இதுவே தான் திமுக தரப்புல கேக்குறாங்க.
ஆமா,
ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா முதல்வரா இருக்கும்போது
இன்னைக்கு அந்த அமைச்சர் பேசியிருக்காரு. அவர் எந்த துறையில இருக்காரு? மருத்துவம் மற்றும் மக்கள் நலத்துறையில இருக்காரு, சரிங்களா?
சுகாதாரத்துறையில இருக்காரு, நல்லா சுகாதாரத்துறையில.
சுகாதாரத்துறையில இருக்காரு. அப்ப மக்கள் நலன் தானே உங்க நலன், சரிங்களா?
ஆமா.
முதல்வர் என்ன செய்வார்? முதல்வர் வந்து ஒவ்வொன்றா பார்க்கறது முதல் வேலையா?
இல்ல காவல்துறை முதல்வர் கட்டுப்பாட்டுல.
இல்ல சார், காவல்துறை அடுத்த அமைச்சர் நீங்க எதுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கு, எதுக்கு உங்களுக்கு அந்த பதவி கொடுத்துருக்கு?
சார் அதைத்தான் சார் பழைய
இல்ல சார், நான் சொல்றேன், இந்த பதவி உங்களுக்கு ஏன் கொடுத்துருக்கோம்? அப்ப யாருக்கு கெட்ட பேரு? இந்த அதிகாரத்துக்கு, இந்த அரசாங்கத்துக்கு, இந்த முதல்வருக்கு தான் கெட்ட பேர் ஆகுது. யாரோட எதுக்கு இந்த துறை இதுங்க சார், துறையை ஒவ்வொருத்தரும் எதுக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்க?
சார் இது வந்து இல்ல காவல்துறை எதிர்பார்க்கல சார், இவ்வளவு கூட்டம் வரும்னு காவல்துறை அமைச்சரும் எதிர்பார்க்கல சார்.
சார், எதிர்பார்க்காம எப்படி சார் ஒரு விஷயம் நடக்கும்?
இப்ப சரிங்க சார், இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்ல இல்ல எடப்பாடி
எதிர்பாராம அதுக்கு சார் தான் துறை கொடுத்துருக்கோம். இல்ல சார், இப்ப இன்னைக்கு அவசர காலகட்டங்கள் இருக்கு. இன்னைக்கு திடீர்னு ஒரு வெள்ளம் வருது, திடீர்னு சுனாமி வருது, திடீர்னு ஒரு காலகட்டம் நாங்க எதிர்பார்க்கல சார், இவ்வளவு பொண்ணு விட்டுருவீங்களா?
ம். ம். இல்ல இல்ல, சுனாமி வந்தப்பே பாதிப்பு இருந்துச்சு. அது எது?
அப்ப எல்லா பாதிப்புகளும் இது ஏன் உங்களை அமைச்சராக உட்கார வச்சிருக்கோம், ஏன் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கோம், எதுக்காக உட்கார வச்சிருக்கோங்களா?
ம்.
இந்த மாதிரி நிகழ்வு வந்தா மக்கள் எதுவும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி தானே உங்களுக்கு இந்த பொறுப்பு கொடுத்துருக்கு.
ம்.
அப்ப அந்த பொறுப்பு உங்களால பார்க்க முடியல, அப்ப நீங்க என்ன நீங்க அமைச்சரா இருக்கீங்க?
இல்ல, இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த குற்றச்சாட்டுக்கு வந்து திமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா வெள்ள நிவாரணம்னு சொல்லிட்டு கூட்டத்தை கூட்டி ஒரு 42 பேரை மக்கள் வந்து அதுல இறந்தாங்க. கும்பமேளால அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது குளிக்க வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு 130 பேருக்கு மேல கூட்ட நெரிசல்ல இறந்தாங்க. ஏன்னா தூத்துக்குடியில எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போதே சுட்டு கொண்டாங்க. நீங்க வந்து இதை பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கான்னு கேக்குறாங்க. இது அரசியல் பண்ணலாமா அப்படின்றாங்க. இது வந்து எதிர்பாராத அதெல்லாம் வந்து நடந்தது வந்து இது அசம்பாவிதம். அது என்ன சொல்றேன், அதெல்லாம் வந்து நீங்க செய்த தவறு. ஆனா இது எதிர்பாராமல் நடந்த ஒரு செயல்.
சார் எதிர்பாராம நடந்தது தான், இல்லைன்னு சொல்ல வரல.
ம்.
இதை எதிர்பாராத இடத்த நீங்க எதிர்பார்க்க சந்திக்கக்கூடிய இடத்துல தான் நீங்க இருக்கீங்கன்னு நான் சொல்ல வரோம், புரியுதுங்களா?
ம். ம். ம்.
அது எதிர்பார்க்க இந்த நிகழ்வு நடக்கக்கூடாது. அப்ப நீங்க இந்த மாதிரி நாங்க எதிர்பார்க்காம நடத்திட்டோம், எதிர்பார்க்க நடத்திட்டு போயிட்டே இருப்பீங்களா?
சரிங்க சார், இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் சார், இது வந்து முதல் தடவை நடந்திருக்கு.
அப்ப வட்ட வட்ட ஒரு டைம் பண்ணிட்டே இருப்பீங்களா சார்?
இல்ல, அடுத்த தடவை முன்னெச்சரிக்கையா இருக்கும்ல சார் அரசாங்கம்.
இது பல நிகழ்வு இந்த மாதிரி நடந்திருக்கு
இல்ல நம்ம வந்து நான் என்ன சொல்றேன்னா, இறந்தவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த அசம்பாவித சம்பவம் நடந்திருக்க கூடாது. மக்கள் வந்து அந்த
சார். இப்ப யாரு மேல தவறு வருது, யாரு மேல குற்றச்சாட்டு வருது?
சார் ரெண்டு பக்கமும் இருக்கு சார்.
இல்ல அரசாங்கத்தின் மேலதான் குற்றச்சாட்டு வருது. நீங்க நல்லா கண்டிப்பா அப்படின்னா அரசாங்கத்து மேலையும் இப்ப இருக்க முதல்வர் மேலையும் தான் அந்த குற்றச்சாட்டு போகும்.
ம்.
நீ எத்தனை அமைச்சர், இதோட பொறுப்பாளர் யாரு?
ம்.
இப்ப நான் ஒரு விஷயம் பண்றேன்னா நான் தான் பொறுப்பாளர்.
ம்.
இதுக்கு அவர் பொறுப்பாளர், நீங்க பொறுப்பாளர் கிடையாது. நீங்க எனக்கு பொறுப்பு கொடுக்கணும்னா அந்த பொறுப்பு நான் தான் கவனிக்கணும். அப்ப இல்லைன்னா உங்களை தான் குறை சொல்லுவாங்க. அப்படிதான் இப்ப குறை சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு யாரும் திமுகவுக்கு வந்து அவர் பொறுப்பு கொடுத்துட்டாரு, இந்த விஷயம் செய்யறேன், இந்த இடத்துக்கு வந்து இந்த மக்கள் திரள்வாங்க, இதுக்கு ஒரு அமைச்சர் துறைன்னு கொடுத்துருக்காங்க, ஒரு அமைச்சர் இருக்காங்க. அப்ப அந்த அமைச்சர்கள் தான் அந்த விஷயத்துக்கு நீங்க சரியா கவனிக்கணும் இந்த இடத்த. அதை விட்டுட்டு நீங்க வந்து உங்களோட அஜாக்கிரதை தான் அதுக்கு காரணம்.
இப்ப இவரு
மக்கள் வரதான் சார் செய்வான். மக்கள் நான் அப்பயும் சொல்லிட்டு மந்தையாட்டு கூட்டம் மக்கள் வரதான் செய்வேன், சரிங்களா? அவங்க வந்து ஒரு விஷயத்த புதுசா விஷயம் பார்க்கறப்ப வந்து அள்ளி கும்மி தான் செய்வாங்க. அப்ப மக்கள் மேலேயும் தவறு இருக்கு, மக்கள் மேல தவறு இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலும் குமித நேரத்துல நம்ம அதை ஃபேஸ் பண்றதுக்கு கெப்பாசிட்டி இருக்கணும்ல, சரிங்களா?
இல்ல சார், மக்கள் வந்து வர்ற கூட்டம் சரியில்லை சார். கூட்டம் வந்து பிரச்சனை இல்லை, எவ்வளவு பேர் வந்தாலும். ஆனா மக்கள் வந்து ஒத்துழைக்கணும் சார். எல்லாத்துலயும் ட்ரெயின்ல ஏறுறதா இருக்கட்டும், அந்த கூட்டத்துல நடந்துக்கிற முறையில இருக்கட்டும், எல்லாத்துலயும் மக்கள் கொஞ்சம் பொறுமையா கைய இருந்திருந்தாங்கடாவே எந்த ஒரு அசம்பாவிதம்
பொறுமையா இருந்தாதான் நாடு ஜனநாயக நாடா ஆயிருமே.
ஆயிருக்குமா?
மக்கள் ஜனநாயகம் கரெக்டா இருந்தாலே மக்கள் நிறைய ஜனநாயக நாடு ஆயிருக்கும்ல. மக்கள் சரியில்லாம தான் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் எல்லாருமே. நீ பொருளாதாரத்துல இருந்து எல்லாமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நீ மக்கள் மேல முழுக்க முழுக்க 90% மக்கள் மேல தவறு இருந்தாலும் அரசாங்கம் இதை கவனிக்கணும், சரிங்களா? இது அரசாங்கம் முழுமையா உங்க அரசாங்கம் வந்து யார் மேல குற்றச்சாட்டுனா அமைச்சர் தான் அது பொறுப்பேற்கணும். தமிழ்நாடு அரசு இதுக்கு பொறுப்பேற்று 5 லட்சம் கொடுத்துருக்காங்க.
இருந்தாலும் இந்த நிகழ்வு இல்லை, அடுத்து இந்த மாதிரி நிகழ்வு எந்த நிகழ்வு நடக்காத அளவுக்கு இந்த அரசாங்கம் வந்து அடுத்து சென்னையில இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணக்கூடாது.
இல்ல சென்னையில நடக்கக்கூடாதுன்றீங்களா? ஆமா, இடையில இப்போ ஒரு போன வருடம் நினைக்கிறேன் சார், ஏஆர் ரஹ்மான் இது ஒரு கலை நிகழ்ச்சி கூட இதே மாதிரியா கூட்ட நெரிசல், டிக்கெட்டு, அது நிறைய ப்ராப்ளம் நடந்துச்சு.
சார் அங்க ஈவெண்ட் நிறைய நடக்குது சரிங்களா? அதாவது சாதாரண இல்லை சார், சாதாரண ஒரு ஏஆர் ரஹ்மான் காசு டிக்கெட் கொடுத்து போற கவுண்டருக்கே இவ்வளவு கூட்டம் வருதுன்னு தெரியுதுல்ல.
அதே இதே டிராபிக் நிறைய.
இப்ப ஃப்ரீயா பண்றதுக்கு இவ்வளவு வரும் உங்களுக்கு ஏன் தெரியல? சரிங்களா? ஒவ்வொரு ஈவெண்ட் நடக்கிறது. இப்ப விஜய்க்கு நடந்துச்சு சரிங்களா? ஏஆர் ரஹ்மான் மட்டும் குறிப்பிட்டு சொல்றீங்க நீங்க, ஏன் விஜய்க்கு நடக்கலையா?
விஜய் ஆமா நடந்துச்சு சார்.
நடந்துச்சுல்ல. அப்ப விஜய்ல எத்தனை பேர் வந்து அடி வாங்கிட்டு போலீஸ் அடிச்சு பத்தி விட்டுருக்காங்க, எத்தனை பேர் மூச்சு திணறி வெளியே வந்திருக்காங்க, எத்தனை பேர் உள்ள போக முடியாம தவிச்சு வெளியே வந்திருக்காங்க. அப்ப அதெல்லாம் சொல்ல மாட்டேன்றீங்க. அதனால இது வந்து பொதுவாகவே காசு கொடுத்து போறதுக்கே அவ்வளவு நெரிசல் பிரச்சனைகள் இருக்கப்ப இது வந்து உங்க ஃப்ரீயா கொடுக்காம மக்கள் கூட தான் செய்வாங்க. இன்னும் கூடி இன்னைக்கு சென்னையே கூடியிருக்கும் அந்த இடத்துல. நீங்க தப்பிச்சுச்சு அன்னைக்கு
இப்ப நடிகர் விஜய் வந்து இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. 27ஆம் தேதி என்னமோ அவரோட பொதுக்கூட்டம் ஆரம்பிச்சிருக்கு. நடிகர் விஜயை பத்தி வர்ற நியூஸை விட புஷி ஆனந்தை பத்தி பெருசளவு கான்ட்ரவர்சி ஆயிட்டு இருக்கு. ஏன்னா புஷி ஆனந்த் பண்றதெல்லாமே மிகப்பெரிய ஒரு கேலி கூத்தாயிருக்கு. சமீபத்துல ஒரு மீட்டிங்ல பேசுறாரு, என்னோட ரசிகர் ஒருத்தர் வந்து ஆபீஸ்ல லீவு கேட்டாரு, கொடுக்கல. உன் வேலை வேணாம், உன் போனஸ் வேணாம், என் தலைவனை நான் பார்க்கணும், நான் என் தலைவனை பார்த்தா போதும், அந்த மாதிரியா தான் வந்து எல்லாம் இருக்கணுன்ற மாதிரி என்னமோ பெருமையா பேசுறாரு. இது வந்து இளைஞர்களை ஒரு தவறான பாதைக்கு வழி நடத்துறது சொல்றதுக்கான அர்த்தம் தானே சார்?
27க்கு என்ன அவர் தலைவரை அந்த எந்தெந்த கம்பெனியோ அந்த கம்பெனி லிஸ்டெல்லாம் எடுத்து இந்த கம்பெனிக்கு போனஸு என்ன இது அந்த 50 பையனுக்கு சம்பளம் இந்த வருஷம் இத்தனை வருஷம் வேலை பார்த்துருப்பார்ல, அதுக்குள்ள எல்லாமே சேர்த்து எல்லாம் பிஎஃப் எல்லாம் பார்த்து கணக்கு பார்த்து அது அவரை விஜயை கொடுக்க சொல்லுங்க. யாரு விஜய் புஷியோட ஓனரை, அது ஓனர் புஷி புஷி புஷி, அதாவது வந்து அவர் வந்து இப்போ புஷ்ஷுன்னு சாக்கணும், அவரை புஷின்னு அவரை புஷ்ஷுன்னு ஆக்கணும் அவரை.
புஷி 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 ஆனந்த், ஜார்ஜ் புஷா,
ஆமா புஷ் இல்ல புஷ் ஆனந்த் அவரு. என்ன புஷ்ஷுன்னு போக போற, புஷ்பானா மாதிரி புஷ்ஷுன்னு போக போறாரு இப்ப.
புஷ் ஆனந்த் புஷ்ன்னு இல்ல, அவர் புஷ்ன்னு போக போறா இல்ல விஜய் புஷ் ஆக்க போறா?
ஏன்னா விஜய புஷ்ஷாக்க போறாப்புல. ஏன்னா புஷ் ஆனந்த் வந்து விஜய புஷ்ஷாக்கி வீட்டுல வந்து உட்கார வைக்க போறாப்புல. அடுத்து இவன் செஞ்ச சேட்டை வந்து ஒவ்வொரு சேட்டை புஷ் ஆனந்த் சரிங்களா?
யாரு புஷி ஆனந்த்?
புஷ் ஆனந்த் புஷ் ஆனந்த் அவரு சரிங்களா? சும்மா போட்டுட்டு இருக்க இளைஞர்களை வந்து உங்க அப்பா நீயா காசு கொடுப்ப, அந்த பிள்ளைகளை நம்பி தாய் தகப்பன் வீட்டுல இருக்கேன் நல்லா இருக்காங்க, என்னமோ நீ வேணுமோ உன் கை இது கொடுத்த மாதிரி நீ விட்டுட்டு வான்னாக்கா அந்த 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 குடும்பம் அந்த வருமானத்தை நம்பி இருக்க குடும்பம் ஏழை மக்கள் என்ன செய்யும்? நீ அசால்ட்டா வா. அப்ப இப்பயே தெரியுதா இவங்களோட சுயநலம் வெளியே வந்துருச்சா வரலையா? இவங்க ஆரம்பிச்சது இவங்க நோக்கம்
இல்ல சார், சுயநலன்றதோட அறியாமை சார்.
இல்ல சார், அறியாமை சுயநலம், முழுக்க முழுக்க சுயநலம் சரிங்களா?
இல்ல அவர் பண்றதே காமெடியா தானே இருக்கு. அந்த இல்ல சார், இவரை நம்பி
என்ன குப்பை கிடக்கு, கலந்துக்க குப்பையை தூக்கி திரும்ப அங்கேயே கூட்டி தள்ளிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல சார், சார் குப்பை குப்பை மேல தூக்கி குப்பையை போடுறாரு சார்.
குப்பையை அள்ளி குப்பை ஓரமா ஒதுக்கு. இது இது ஒரு கேவலமான செயல் இல்லையா அது?
இது இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னா விஜய்க்கு மேலும் மேலும் வந்து கெட்ட பேர் அவ பேரை தான் உண்டாக்கிட்டு இருக்காரு தவிர எப்படி நம்பி போட்டாலும் எனக்கும் இதுதான் நானும் கேள்வி வைக்கிறேன்.
இல்ல, இப்படி ஒரு ஆளை எப்படி நம்பி விஜய்
இப்படி ஒரு ஆளு ஒரு ஜோக்கர் மாதிரி இருக்காப்ல, இவரை கொண்டு வந்து நான் இது வைக்கிறது ஒரு சீன் கிரியேட் பண்றதா இருக்காப்ல தவிர எந்த ஒரு ஆக்டிவிட்டியுமே இவர்கிட்ட கிடையாது. அது சொன்ன எவ்வளவு பேர் தவறு தெரியுமா? இளைஞர்கள் எத்தனை இளைஞர், லட்சக்கணக்கான இளைஞர் உங்களை பாக்குறாங்க, அவரை ஃபாலோ பண்றாங்க. அத்தனை இளைஞர் நீ வீட்டு விட்டு வா, நீ அதுக்கு வீட்டுல சம்பளம் கொடுக்காத, வேலையை விட்டு வானா, நீ உங்க அப்பா நீ அவன் சோறு போடுவ, அவங்க வீட்டை யார் பாப்பா, அவங்க பிள்ளைகளை யார் பாப்பா, எல்லாத்தையும் விட்டு வான்ற யாரு உனக்கு இந்த வார்த்தை சொல்ற எவ்வளவு பெரிய கேவலமான செயல் தெரியுமா? எவ்வளவு உன்னோட கேவலமான விஷயம் அது தெரியுது.
இல்ல, இப்ப விஜயோட அரசியல் எப்படி சார் இருக்காங்க? இப்ப புஸ்ஸி ஆனந்த நம்பி அரசியல் இறங்கிடுறாரு சார். அவரோட அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கு? எத்தனை சதவீத வாக்குகள் வாங்குவாரு? அட்லீஸ்ட் விஜய்க்கு அந்த மாதிரி ஒரு தொகுதி எம்எல்ஏவாவது விஜய் ஜெயிப்பாரா முதல் தேர்தல்ல?
இல்ல, எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டுல வந்து இவருக்கு ஆளே இல்லையா? என் கேள்வி, விஜய்க்கு வந்து தமிழ்நாட்டுல வேலை பார்க்க ஆள் இல்லையா?
சார் தமிழ்நாட்டிலே
ஏன் பாண்டிச்சேரியில இருந்து கொண்டு வந்து இவரை வச்சிருக்காங்க?
சார் நீங்க பாண்டிச்சேரி தமிழ்நாட்டு எப்படி எல்லாம் எல்லாம் தமிழர்கள்.
எல்லாம் தமிழ் தான் சார். இருந்தாலும் ஒதுங்கிருச்சு சார் அது. ஏன்னா இவர் ஏன் தமிழ்நாட்டுல தமிழ உங்களுக்காக வேலை பார்க்க ஆள் இத்தனை தொண்டர்கள் இருக்காங்க, இத்தனை பேர் இருக்காங்க, இத்தனை மக்கள் இருக்காங்க, ஆளே இல்லையா விஜய்க்கு?
சார் விஜயோட
ஏன் விஜய் வந்து ஏன் ஃபுல் பொறுப்புமே அவர்கிட்ட ஏன் கொடுத்து பண்ண சொல்றாரு? இப்படி நீங்க வந்து இப்ப அடுத்து பாருங்க, இவர் மெண்டலா ஸ்பீச் கொடுக்க மெண்டலாக்கி அடிச்சு பத்தி விட போறாங்க.
சார் அவருக்கு திறமை இருக்கு சார். இல்ல சார், புஸ்ஸி ஆனந்துக்கு வந்து ஒரு அரசியல் ராஜதந்திரமா இது பண்ற அளவுக்கு ஒரு திறமை இருந்திருக்கு. அதனால விஜய் பக்கத்துல வச்சிருக்காரு.
என்ன தந்திரம் இருக்கு இவருக்கு?
இந்த இப்ப பாருங்க, இப்ப அரசியல உள்ள கூட்டிட்டு வர்றாருல, கூட்டிட்டு வந்து இப்ப வந்து முதல்வராக்க போறாருல. அடுத்த தேர்தல் எப்படி 2026ல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தேர்தல் தாக்கத்தை வந்து விஜய் ஏற்படுத்த போறாருல சார் தமிழ்நாட்டுல.
இவ புஸ்ஸி ஆனந்த நம்பி விஜய் இருந்தாருன்னா அடுத்த வார்டு கவுன்சிலர் கூட ஆக முடியாது.
யாரு புஸ்ஸி ஆனந்தா விஜயா சார்?
விஜய் கண்டிப்பா ஆக முடியாது.
விஜயா சார். சார்
இன்னைக்கு வந்து ரசிகர்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உன்னை நீ இப்படி ஒரு வார்த்தை நீ சொல்ற, நானே விஜய் ரசிகரே சொல்றேன். என்ன நீ நான் சொல்ல சார், ஒரு நண்பர் சொல்றாரு, நான் ரசிகமே கிடையாது, நான் காமனான ஆளு.
நீங்க விஜய் ரசிகரா சார்? சரி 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 சரி.
ஒரு அவர் விஜய் ரசிகரே ஒரு நபரை சொல்றாரு.
ம்
ஏன்னா இந்த மாதிரி நானே விஜய் ரசிகர் தான். ஏன்னா தயவு செய்து நீ இப்படி சொல்றாங்க நம்பி செஞ்சிடாதீங்க, இது ஒரு தவறான விழிப்புணர்வு.
ம்
ஏன்னா நான் விழிப்புணர்வுக்காக தான் அந்த பதிவு போடுறேன்னு சொல்லி ஒரு தம்பி போடுறாப்ப அந்த பதிவை போட்டு இது யாரும் மாதிரி செஞ்சிடாதீங்க, நான் குடும்பங்கள் இருக்கு, எல்லாத்தையும் உணரணும் சரிங்களா.
ம்
உண்மையிலே சொல்றேன், இது வந்து ஒரு மிக மிக ஒரு கேவலமான செயல். இது இப்படி ஒரு ஆளே வந்து நீ அடுத்து கட்சியில இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல விஜய் இது குறித்து ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல என்ன?
எதுவுமே எடுக்க மாட்டேன்ற, எதுவுமே எடுக்கலையே. சும்மா அவருக்கு தேவை பணம் கேட்டா இல்ல சார்.
சரி. இல்ல சார், புஸ்ஸி ஆனந்த் கட்டுப்பாட்டுல விஜய் இருக்காரா?
இப்போ ஒரு வீடு கட்டியிருந்தாங்க, 2.5 லட்ச ரூபா வந்து ஹெல்ப் பண்ணாங்களாம்.
யாருக்கு?
ரசிகர் மன்றம் வந்து போட்டு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க.
சரி சரி. ம் ம்.
அது ப்ரெஸ்லயே வந்து சொல்லிட்டாங்க, சார் என்ன சார் நீங்க இந்த மாதிரி ரசிகர் கூட்டம், நான் பண்ண மாதிரி ரசிகர் கூட்டம் பண்ணிருக்காங்க, இது வந்து விஜய் வீடு நீங்க எப்படி வைக்கலாம், விஜய் பேரை வச்சு ஓப்பன் பண்றாங்க, இது புஸ்ஸி அந்த ஓப்பன் பண்றாரு.
ரசிகர்கள் காசை போட்டு
ரசிகர் காசை போட்டு நீங்க வந்து ஒரு வீடை ஓப்பன் பண்ணி கொடுத்தத நீங்க ஏன் விஜய் வீடு சொல்றீங்க? ரசிகர் வீடுன்னு ரசிகர் மன்றம், ரசிகர் வீடுன்னு சொல்லி வைங்க.
யார் ரசிகர்களே கேக்குறாங்களா?
நீங்க பிரஸ் மீடியா கேக்குறாங்க அவங்களுக்கு. அப்ப திணற சிரிச்சுட்டு அப்படியே திணற ஆதங்கமாகறாரு.
புஸ்ஸி ஆனந்த்.
உண்மைதானே கேட்டது, உண்மைதானே? அப்பதான் அந்த கஷ்டப்படுற வீட்டுக்கு என்ன செஞ்சுக்கணும், விஜய் வந்து ஃபண்டு கொடுத்துக்கணும். நீங்க சொல்றீங்களா காசு எதுவுமே எதிர்பார்க்கல, பல கோடி ரூபாய் விஜய்கிட்ட இருக்கு, அவர் காசுக்கு ஆசைப்பட்டா வராதுன்னு சொல்றீங்களா? விஜய் வந்து தொண்டர்களுக்கு கொடுங்க, கொடுத்து செய்ய சொல்லுங்க. அதை விட்டு ஏங்க மேற்கொண்டு வந்து தொண்டர்கள் வந்து இன்னைக்கு வாழ்வாதாரம் இல்லாம வேலை வாய்ப்பு இல்லாம எத்தனையோ தொண்டர்கள் இருக்காங்க.
இப்ப விஜய்
சரிங்களா? முதல்ல தன் தொண்டர்களுக்கு வேலை வாய்ப்பு பண்ணி கொடுங்க. இத்தனை தொண்டர் லிஸ்ட் எடுத்திருக்கீங்களா, மெம்பர்ஷிப் போட்டிருக்கீங்களா, இத்தனை மெம்பர்ஷிப் என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க, என்ன படிச்சிருக்காங்க, அவங்க என்ன வேலை வாய்ப்பு தரணும், அதிகாரப்பூர்வமா என்ன செய்யணுன்றதை நீங்க உணர்ந்து போத அதை செய்யுங்க. முத செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வாங்க உள்ளக்க. சரிங்களா? ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஓட்டு தானா விழுகும். நீங்க அதை விட்டுட்டு நீங்க இது குப்பை கொள்ற மாதிரி நாடகத்தை போடுவோம், ஏன்னா வீடு கட்டி இருக்கிற மாதிரி ஆக்ஷனை போடுவோம், என்ன நீங்க அங்கங்க அங்கங்க போட்டு நாங்க ஆளை போட்டோம்னு சொல்றதுனா இது வந்து நடக்கிற விஷயமே கிடையாது
இல்ல இப்ப விஜயகாந்த் பாத்தீங்கன்னா சார், முதல் தேர்தல்ல வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு ஜெயிச்சார் விஜயகாந்த். ஆனா அவரை சுத்தி இருந்த ஆட்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் அனுபவம் மிக்க ஆட்கள், பண்ருட்டி ராமச்சந்திரன் இருக்கட்டும். ஆனா இப்ப இவர் வந்து புஸ்ஸி ஆனந்த், நீங்களே சொல்லிட்டீங்களா புஷ் ஆனந்த்ட்டீங்க, அதாவது புஷா போறாருன்னு சொல்லிட்டீங்களா, அது மாதிரியா இவருடைய ரசிகர்களுக்கும் பெருசா அரசியல் அனுபவம் இல்ல. எதை நம்பி விஜய் அரசியல் வராரு சார்? இப்படி இப்படி இல்ல இல்ல இது வந்து எப்படி இருக்கும்? விஜயோட அரசியல பெரிய காமெடி பீஸா இருக்கும் போலயே.
சார். மிகப்பெரிய ஒரு காமெடி. அதாவது அவ்வளவு பெரிய ஆளுமே
இல்ல விஜயை வச்சு எதுவும் புஸ்ஸி ஆனந்த் வடிவேலு காமெடியில வர மாதிரியா?
சார். அரசியல் களம்ன்றது சாதாரண களம் இல்லை. ஆளா அவ்வளவு பெரிய ஆதிக்கம் வந்த எதிர்கட்சி தலைவராக இருந்து விஜயகாந்தவே ஓரங்கட்டி உட்கார வச்சுட்டாங்க.
இரண்டு திராவிட கட்சிகள்.
இரண்டு திராவிட கட்சிகள் இணைந்து உட்கார வச்சு அவரை மண்டலாக்கி விட்டு, அவரை ஓட விட்டு தெருக்கி விட்டு, அவர் வம்புழுக்க விட்டு, பெஸ்ட விட்டு வம்புழுக்க விட்டு அவரை என்ன
இதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜயகாந்த் வந்து சட்டசபையில ஜெயலலிதாவை நாக்க திருத்தினவர். அம்மையார் ஜெயலலிதாவை நாக்க திருத்தி கேள்வி கேட்டாரு ஒவ்வொரு மேடையிலும். இல்ல சார்,
அது அம்மையார கிடையாது, அம்மையாருக்கு அடுத்து உட்கார்ந்தவர் தான் நாக்க திருத்துறாரு.
சரி சட்டசபையில சரி ஓகே, ஏடிஎம்கேல துணிஞ்சு சட்டசபையில எதிர்த்து கேள்வி ஒவ்வொரு மேடையிலையும் திமுக தலைவர் கலைஞர் அவர்களை கடுமையா விமர்சனம் பண்ணாரு.
அம்மையார் நினைச்சுக்கிட்டாங்க அவங்க. ஆனா துணிஞ்சு நின்றவர் அவரு.
ஆனா இவர் விஜய் வந்து அம்மையார் ஜெயலலிதாட்ட கையை கட்டி இந்த தலைவா படம் ரிலீஸ் டயத்துல வந்து தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும், கையை கட்டி எப்படி கெஞ்சினான்றது தெரியும். ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போது இப்ப வரையும் பாத்தீங்கன்னா அரசியல் தொடங்க போறாரு. எந்த இப்ப வரையும் பாத்தீங்கன்னா பொதுக்கூட்டத்திலேயாவது பேசுவாரான்னு தெரியல. மத்திய அரசையும் விமர்சிக்க மாட்டேன்றாரு, மாநில அரசையும் விமர்சிக்க மாட்டேன். இவர் எப்படி சார் துணிந்து அரசியல் செய்வாரு?
இவர் வந்து அடுத்த ரஜினி மாதிரி இவரு. அவர் படம் சக்சஸ் ஆகணும் அப்படின்னாக்கா என்ன வந்து அப்படியே வந்து நான் கொடி ஆரம்பிச்சிட்டேன், நான் கட்சி ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லி ஒரு ஃபிளாஷ் கொடுத்துட்டு மக்களுக்கு வந்து முதல் ரஜினி ஆரம்பிச்சாரு, ரசிகர் கூட்டம் வந்துச்சு, எல்லாத்தையும் தெருவில் நிப்பாட்டி போயிட்டாப்ல, எல்லாரும் சொல்லிட்டு கடைசியில் என்ன சொல்லிட்டாப்ல, நான் நேரம் வரும் கூப்பிடுறேன்ட்டு முடிச்சிட்டாரு.
இல்ல அடுத்து இல்ல
அவன் வீடு கண்ணி வசதி எல்லாத்தையும் வித்து அவன் அவன் இந்த மாதிரி தான் நலத்திட்ட உதவி பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன்னு சொல்லி பண்ணி ஒண்ணுலாம் ஊஞ்சு போய் பல பேர் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
என்ன இதே மாதிரி இப்ப விஜய் பாவம் இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் பாவம், ரொம்ப பாவம், ரசிகர் கூட்டம் போட்டு செலவு பண்ணிட்டு திரியுதுங்க. ஏன்னா அது பாவம் என்ன கதியில ஆக போகுதுன்னு நமக்கு தெரியல. சார், தேவ ஜெயந்தி வருதுன்னு தெரியுது.
ஏன்?
ஒரு புத்தி உள்ள ஒரு அரசனா இருந்தா சரிங்களா, மருது குரு பூஜை அன்னைக்கு எவ்வளவு பெரிய அப்ப வந்து இது தேச குற்ற செயல் இல்லையா அது?
ம். மருது குரு பூஜை அன்னைக்கு மருது முக்கிய. ம். இதுல என்ன சார் தேச குற்ற செயல்?
சார்? ஒரு வரலாறு மிக்க ஒரு சரித்திர நாயகர்களுடைய நினைவு நாள் அன்னைக்கு, அன்னைக்கு நினைவு சின்னமா பண்ணக்கூடிய இடத்துல எல்லாரும் ஆதிக்கம் கூடுற நேரத்துல அனைத்து இளைஞர்களும் அங்க போகக்கூடிய இடம் சார் அது.
ம். ம். ம்.
அப்ப அன்னைக்கு நீங்க கூட்டத்தை போட்ட அப்படின்னா அந்த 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 நிகழ்ச்சி பாதிக்கப்படாதா?
ம்.
புரியுதுங்களா நமக்கு? அப்ப இங்கிட்ட அடுத்து தேவ ஜெயந்தி இருக்கு, அது பாதிக்கப்படாதா? நீங்க நல்ல ஒரு கட்சி தலைவரா இருந்திருந்தீங்கன்னா, பிற சமுதாயத்துக்கு நீங்க மதிப்பு கொடுக்குற ஆளா இருந்திருந்தீங்கன்னாக்கா, நீங்க இந்த இடத்துக்கு நீங்க பண்ணிருக்கவே கூடாது, இந்த டேட்டை நீங்க அறிவிச்சிருக்கவே கூடாது.
உங்கள் Dinaseval.